ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி என் உயர் ஸ்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். இதே வசனத்தை சங்கீதத்தின் புஸ்தகம் பதினெட்டாவது சங்கீதம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் எப்படி வாசிக்கிறோம்? அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி என்னுடைய உயர் தலங்களில் என்னை நிறுத்துகிறார். அவர் என்னுடைய கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி. ஏன் மான்களுடைய கால்களை போலாக்கி என்று சொல்லி இங்கே தாவீது எழுத வேண்டும்? ஏன் யானை பலம் உள்ளதுதான், இன்னும் காண்டாமிருகம் பலம் உள்ளதுதான். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து வேதம் எப்படி சொல்லுகிறது? காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு இருக்கிறது. அப்ப ஏன் மான்களுடைய கால்களை போலாக்கி என்று இங்கே தாவீது எழுதுகிறார்? நான் கொஞ்சம் இந்த மான்களுடைய கால்களை நான் தியானிக்க ஆரம்பித்தேன். இந்த மான்களுடைய கால்கள் எப்படிப்பட்டது என்றால், நீங்க ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், ஆனா நீளமான கால்கள். அதுல பாத்தீங்கன்னா சதைப்பற்று அதிகமாய் காணப்படவே காணப்படாது. ஏன் அப்படின்னா அதை நான் இப்படி வாசிச்சேன், வேகமாய் ஓடுகிறதற்கு அவைகள் உறுதியா இருக்கும். நம்மளும் மனுஷனாகி நாமும் நாம கொஞ்சம் இந்த மான்கிட்ட இருந்து கொஞ்சம் கத்துக்கிட வேண்டியிருக்கு. நம்முடைய வெயிட், தேவையில்லாத அந்த கொழுப்பு எல்லாம் நம்முடைய கால்கள்ல சேரும் பொழுது நாமும் நடக்க கஷ்டப்படுறோம் இல்லைங்களா? அதே போலதான் அப்ப நம்முடைய கால் மான்களுடைய கால்களை போலாக இருக்க வேண்டுமேயானால் தேவையில்லாததெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். இந்த மான் வேகமாய் ஓடி தன்னை சத்ருவின் இடத்திலிருந்து, சிங்கத்தின் இடத்திலிருந்து, துஷ்ட மிருகங்கள் இடத்திலிருந்து தன்னை தப்புவிக்கிறதற்கு வசதியாக இந்த கால்கள் இருக்கிறது. அப்ப நம்முடைய காலும் மான்களுடைய காலாய் மாற்றப்பட்டால் தான், மான்களுடைய கால்களை போல ஆனால் தான் நம்முடைய செயல்கள் துரிதமாக்கப்படும். நம் கர்த்தருக்காய் படுகிற பிரயாசத்துல ஒரு துரிதம் இருக்கும். சத்துரு வருகிறதான வேளையிலே நாம் விரைவாக செயல்பட முடியும். அதைத்தான் சங்கீதக்காரன் மறைவாய் இப்படி எழுதுகிறார், என்னுடைய கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி. இந்த மான் வந்து ஐம்பது மைல் வேகத்துல ஓடக்கூடிய ஒன்று என்று நான் வாசித்தேன். ஐம்பது மைல் வேகம் மணிக்கு. இன்னைக்கு ஒரு சில காரெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது, இரநூத்தி நாற்பது, நூற்றி எண்பது இப்படி போற நல்ல கார்களை நம்ம பார்க்குறோம். ஆனா இந்த மான் வந்து ஐம்பது மைல் வேகத்துல ஓடுமா? காரணம் அதனுடைய கால்கள் அவ்வளவு வலுவான கால்கள். ஜிராஃபியினுடைய கால்களை விட வலுவான கால்களாம். ஜிராஃபியால ஓட முடியுமா? ஓட முடியாது. ஜிராஃபியா ஓட முடிஞ்சிச்சுன்னா அது ஒன்று உடஞ்சி உளுந்துடும். ஆனா மான்களுடைய கால்கள் அவ்வளவு ஸ்திரமானவைகள். நீங்க எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா மானோட பாடி ஃபுல்லும் முழு முழு முழுன்னு அழகா இருக்கும், நல்ல சதைப்பற்றோட இருக்கும். ஆனா இந்த கால் மாத்திரம் ஒல்லியா இருக்கும். இந்த இந்த ஒல்லியான கால்களை தாங்குகிறது இந்த சதைப்பற்றான சரீரம்தான். இந்த நல்ல தகவமைப்பை அதை பெற்றிருக்கிறதுனாலதான் தனக்கு எதிராய் வருகிறதான அந்த சத்துருவின் கையில, துஷ்ட மிருகங்களுடைய கைகள்ல இருந்து அவைகள் தப்பிக்க தப்புவிக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, அதை தான் சங்கீதக்காரன் இமேஜின் பண்ணி இப்படி எழுதியிருக்கிறார். என்னுடைய கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி உயர் ஸ்தலங்களிலே என்னை நிறுத்துகிறார். இது மலை மேலெல்லாம் ஏறக்கூடியது இந்த மான்கள். அப்போ ஒரு பெலன் அந்த கால்ல இருக்கு. அப்போ பெலன் இருந்தால்தான் உயர் ஸ்தலங்களிலே நாம் ஏற முடியும். நேற்றைய தினத்துல நாம் தியானித்தோம், அவர் என்னை பலத்தால் இடை கட்டி என் வழிகளை அவர் செவ்வைப்படுத்துவார். இப்ப கர்த்தர் நம்மை பலத்தால் இடை கட்டியாச்சு, மான்களுடைய கால்களை போல ஆக்கியாச்சு, நம்முடைய வழிகள் அவருக்கு முன்பதாக செவ்வையாக்கப்பட்டாயிற்று. இப்போ கர்த்தர் நம்மை உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. தேவன் நம்மை உயர்த்துகிறதற்கு நிறைய ப்ராசஸ் வச்சிருக்கிறார். அந்த ப்ராசஸ்ல ஒண்ணுதான் மான்களுடைய கால்கள். ஒரு பலனற்ற கால்களா இருக்குமே ஆனால், நம்முடைய கால்கள் பலவீனப்பட்டவைகளா இருக்குமே ஆனால், நிச்சயமாய் தேவன் நம்மை கொண்டு செய்து முடிக்க வேண்டிய உயர்ந்த காரியங்களை, உயர்ந்த செயல்களை நம்மை கொண்டு செய்ய முடியாது. பிரியமானவர்களே, நாம் தேவனால் பலப்படுத்தப்படும் பொழுதுதான், நம்முடைய ஆவி ஆத்மா சரீரம் பலனடையும் பொழுதுதான் தேவன் நமக்கு வைத்திருக்கிறதான அந்த உயர்வை நாம் அடைய முடியும். எனவே பிரியமானவர்களே, தேவ சமூகத்திலே காத்திருந்து பலனை பெற்றுக்கொள்வோம். நிச்சயமாய் நம்முடைய உயர் தலங்களிலே நம்மை நிறுத்துகிற கர்த்தர் நம்மை உயர்வை காண செய்வா. காலேப்பை குறித்து வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். நான் எப்போ அந்த மலை நாட்டை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனோ, எப்போ அந்த நாற்பது வயசுல இருந்த அந்த பலன் இன்னைக்கு எனக்கு அப்படியே இருக்கிறது. அந்த பலன் எண்பத்தி ஐந்து வயதுள்ள ஒரு மனிதன் இப்படி சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகள், அதனால எனக்கு அந்த மலைநாட்டை தாரும், நான் எப்படியாகிலும் அந்த ஏனாக்கின் புத்திரரோடு யுத்தம் பண்ணி அந்த கீரியாத் அர்பாவை நான் பிடித்துக் கொள்வேன், அந்த மலைநாட்டை நான் பிடித்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறார். நம்மால சொல்ல முடியுமா? நம்முடைய பலன் எதிலே இருக்கிறது? நம்முடைய பலன் ஒரு நாளும் குறுகி போய்விடக்கூடாது. சிம்சோனை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம், தெலீலாள் தினந்தோறும் அலட்டி கொண்டிருக்கிறார். உன்னுடைய பலன் எதிலே இருக்கிறது? உன்னுடைய பலன் எதிலே இருக்கிறது? உன்னுடைய பலத்தின் ரகசியத்தை அவன் ரிலீஸ் பண்ணா பலனற்றவனை போல, ஒரு விடாய்த்தவனை போல, ஒரு துச்சமான மனுஷனை போல, சாதாரணமான மனுஷனை போல அவன் எழுந்தான். பிரியமானவர்களே, அவன் பலன் அவனை விட்டு போனது அவனுக்கு தெரியாது. ஆவியானவர் அவனை விட்டு போனது அவனுக்கு தெரியாது. இறுதியில என்ன ஆயிற்று? ஒரு வேடிக்கை பொருளாய் மாற்றப்பட்டு போனான். பிரியமானவர்களே, ஆவியானவருடைய பலன் நம்மை ஆளுகை செய்யும் பொழுதுதான் உயர் ஸ்தலங்களிலே அவர் நம்மை ஏறி இருக்கும்படி செய்கிறார். இந்த ஆவியானவருடைய பலன் நமக்கு வர வேண்டுமேயானால் நம் தேவ சமூகத்திலே காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இந்த புதிய பலனை பெற்றுக்கொண்டு அவருக்காய் ஓட நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். எங்களை பலத்தால் நீங்க எடை கட்டுங்க. எங்களுடைய கால்களை மான்களுடைய கால்களை போல ஆக்குங்கப்பா ஆண்டவரே. நாங்கள் ஒரு நாளும் பலன் குன்றி போகிறவர்களாய் அல்ல, பலத்தின் மேல் பலன் அடைந்து சியோனிலே காணப்படுகிறவர்களாய் இருக்க கர்த்தர் எங்களுக்கு பலன் தருவீராக. உங்க கிருபை எங்களை தாங்கட்டும். உங்க சமூகத்துல, தேவ சமூகத்துல உங்க பலனுக்காய் காத்திருக்க கர்த்தாவே எங்களுக்கு கிருபை தருவீராக. உங்களுடைய பலன் எங்களை ஆளுகை செய்வதாக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.